மிக முக்கிய செய்தி, போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் தேடப்பட்டு வந்த ஜாபர் சாதிக் கைது செய்யப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. தலைமறைவாக இருந்த ஜாபர் சாதிக்கை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். இரண்டாயிரம் கோடி போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் தேடப்பட்டு வந்த முன்னாள் திமுக அயலக அணி நிர்வாகி ஜாபர் சாதிக் கைது செய்திருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக கடந்த இரண்டு வாரம் முன்பாக அதாவது போதைப் பொருள் டெல்லியில் வைத்து மூன்று பேர் கைது செய்யப்பட்டார்கள். அந்த கைது செய்யப்பட்டு சலீம் உட்பட மூன்று பேர் கைது செய்ய குறித்து அவரை குறித்து காவல்துறை விசாரித்த நிலையில் அவர் குறிப்பாக போதை மருந்து கடத்தல் வழக்கில் முழுமையாக ஈடுபட்டதாக தகவல் வெளியானது. இதனையொட்டி மேலும் விசாரணை செய்தில் இதற்கு மிக முக்கிய பிரமுகராக இருந்தவர் ஜாபர் சாதிக் என உறுதி செய்யப்பட்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்க தொடர்ந்து காவல்துறையினர் மேற்கொண்டனர். ஜாபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் சினிமா தயாரிப்பாளரும் அரசியல் பிரமுகருமாக இருந்திருக்கிறார். இவரை பற்றி சொல்ல டெல்லியிலிருந்து சூட்டோ பெட்டரின் என்கிற போதைப் பொருளை ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்துக்கு தனது உணவுப் பொருள் ஏற்றுமதி குடோனில் இருந்து ஜாபர் சாதிக் அனுப்பி வைத்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக டெல்லியில் உள்ள மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஜாபர் சாதிக் மீது வழக்கு பதிவு செய்ததை அடுத்து திமுக அயலகணி பொறுப்பிலிருந்து அவர் அதிரடியாக நீக்கப்பட்டார். கடந்த சில ஆண்டுகளாகவே போதைப் பொருள் கடத்தல் தொழிலில் ஈடுபட்டு வந்துள்ள ஜாபர் சாதிக் இரண்டாயிரம் கோடி மேல் போதைப் பொருட்களை அனுப்பி வைத்திருக்கலாம் என என்று பரபரப்பாக தகவல் வெளியானது. இதைத் தொடர்ந்து சென்னை மயிலாப்பூர் சாந்தோமில் அவரது வீட்டுக்கு போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் விரைந்தனர். ஆனால் வீட்டை பூட்டிவிட்டு ஜாபர் சாதிக் தலைமறைவானார். இருப்பினும் பூட்டை உடைத்து அதிரடியாக சோதனை நடத்திய அதிகாரிகள் ஏராளமான ஆவணங்களை கைப்பற்றினார்கள். பின்னர் வீட்டுக்கு சீல் வைத்தனர். ஜாபர் சாதிக் வெளிநாடுகளுக்கு தப்பி சென்று இருக்க விடக்கூடாது என்பதற்காக லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு விமான நிலையங்களில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டு உள்ளது. ஜாபர் சாதிக்கின் வீட்டு முன்பு பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருக்கும் காட்சிகளை போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஆய்வு செய்து வந்தனர். இதன் அடிப்படையில் ஜாபர் சாதிக்கை பிடிக்க அதிரடி வீகம் வகுக்கப்பட்டன. சினிமா வட்டாரத்திலும் அரசியல் களத்திலும் தனது பணபலத்தால் ஜாபர் சாதிக் ஏராளமான நண்பர்களை சம்பாதித்துள்ளார். தமிழ் சினிமா டைரக்டர் ஒருவருடன் கைகோர்த்து கொண்டு செயல்பட்ட ஜாபர் சாதிக் அவரை பங்குதாரராக ஆக்கி தொழில்களையும் செய்து வந்துள்ளாரா என்ற ஒரு கேள்வியானது எழுந்தது. இருந்த போதிலும் திமுக அயலணி பொறுப்பு வாங்குவதற்கு அரசியல் நண்பர்கள் பலரும் உதவி செய்துள்ளனர். இப்படி சினிமா மற்றும் அரசியலில் ஜாபர் சாதிக்கு நெருங்கிய நண்பர்கள் யார் யார் என்பதை கண்டுபிடித்து அவர்கள் அனைவரையும் விசாரணை வழியில் கொண்டு வர திட்டமிட்டுள்ள அதிகாரிகள் அடுத்த கட்டமாக சம்மன் அனுப்பி நேரில் வரவழைக்க உள்ளதாக ஒரு உள்ளதாக முடிவு செய்தனர். இந்நிலையில் அவர் தற்சமயம் ஜாபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் தலைமறைவாக இருப்பதாக தொடர்ந்து காவல்துறையிடம் தெரிவிக்கப்பட்டது பெற்றது. இருந்தபோதும் தற்சமயம் ஜாபர் சாதிக் தற்சமயம் கைது செய்யப்பட்டிருப்பதாக ஒரு தகவலானது வெளியாக இருக்கிறது. ஜாபர் சாதிக் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்தே போதைப் பொருள் கடத்த ஈடுபட்டு வருவதாக புதிய தகவலும் வெளியாக இருக்கிறது. இருந்த போதிலும் கைது செய்யப்படக்கூடிய ஜா ஜாபர் சாதிக்கிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு அவரிடம் வரக்கூடிய உண்மைத்தன்மை வைத்து ஜாபர் சாதிக் எவ்வாறு இது போன்ற போதைப் பொருள் கடத்த ஈடுபட்டிருக்கிறார், எத்தனை ஆண்டுகள் ஈடுபட்டிருக்கிறார், இவருடன் யாருடன் தொடர்பு இருந்திருக்கிறார்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் யார், சினிமாவில் இருக்கக்கூடிய பிரமுகர்கள் யார் உள்ளிட்டவை குறித்தான உண்மை தன்மையை வெளிவரும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் இந்த வழக்கு மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவரை கைது செய்யும் பட்சத்தில் பல்வேறு நபர்களுடைய உண்மை தன்மைகள் வெளியே வருமா, பல அரசியல் பிரமுகர்கள் சிக்குவார்களா, சினிமா பிரபல சிக்குவாலாம் ஒரு அதிர்ச்சியானது இருந்திருக்கிறது. எந்த போதிலும் ஜாபர் சாதிக் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் வெளியாக இருக்கிறது. எந்த போதிலும் கைது செய்து முழுமையான விசாரணைக்கு பிறகு மிக முக்கிய அறி-, அறிக்கை, அதாவது போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகளிலிருந்து காவல் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.